என் இறைவன் இன்றைய தினம் கோபத்தோடு இருக்கிறான் இது போன்ற கோபத்தை இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை இதற்கு பின்னாலும் அல்ல இருக்க போவதில்லை யா யா என் நிலைமை என் நிலைமை இறுதி எல்லா மனிதர்களும் தூதர் முஹம்மதை சந்திக்க வருவார்கள் அல்லாஹுடைய தூதர் அந்த மக்களை பார்த்தவுடன் ரஹ்மானுடைய அரிசிக்கு முன்னால் சுஜூதில் விழுந்து விடுவார்கள் அல்லாஹுவை அழைப்பார்கள் அல்லாவை புகழ்வார்கள் அந்த புகழ்ச்சியின் வார்த்தைகளை இந்த உலகத்திலும் வறுமையிலும் யாரும் உச்சரித்து இருக்க மாட்டார்கள் அல்லாஹ் அறிவித்து கொடுப்பான் இரஃபர் அசக் தூதரே தலையை உயர்த்துங்கள் கேளுங்கள் கொடுக்கிறேன் சிபாரிசை ஆரம்பம் செய்யுங்கள் சிபாரிசை ஏற்றுக்கொள்கிறேன் தூதர் சிபாரிசை ஆரம்பம் செய்வார்கள் சமூகம் என் சமூகம் அல்லாஹ் சிபாரிசு சிபாரிசை ஏற்றுக்கொண்டு சொர்க்கம் நுழைந்ததற்கு பிறகு வாய்ப்பளிக்கப்படும் மீன்களுக்கு சிபாரிசு செய்வதற்கு மீன்கள் சிபாரிசு செய்வார்கள் எங்கு நுழைந்த பிறகு சொர்க்கம் அல்லாஹ் குடத்திலே கேட்பார்கள் யா அல்லா இந்த பூமியில் எங்களோடு வாழ்ந்த மனிதர்கள் இங்கு எங்களோடு வாழ்ந்த முக்மிங்கள் எங்கு என்னோடு வாழ்ந்த என்னுடைய நண்பன் எங்கே அல்லாஹ் ரபுல் கூறுவான் அவர்கள் நரகத்தில் யா ல்லா அவர்கள் எங்கள் எங்களோடு உன்னை வணங்கினார்கள் எங்களோடு உங்களை தொழு உன்னை தொழுதார்கள் ஏதோ சில பாவங்களின் காரணமாக நரகம் சென்றிருக்கிறார்கள் அவர்கள் இங்கே வரும் வரை நாங்கள் திருப்தி அடைய மாட்டோம் முக்மிங்களுடைய தொடர்பு அவ்வளவு முக்கியமானது நல்ல நண்பர்களுடைய தொடர்பு அவ்வளவு முக்கியமானது நாளை மறுமையில் நல்ல நண்பர்கள் சொல்லுவார்கள் யா அல்லா என்னுடைய நண்பன் நரகத்தில் இருக்கும் பொழுது நான் சொர்க்கத்தில் நிம்மதியோடு எப்படி இருப்பது அல்லா சொல்லுவான் உன் நண்பன் நரகத்திலா சென்றவனை அழைத்து அழைத்துக் கொண்டு வா என்று அழைத்துக் கொண்டு வருவான் வழக்குகள் எல்லோரும் கேட்பார்கள் நீ யாருடைய சிபாரிசால் வந்தாய் நபிமார்கள் உனக்கு சிபாரிசு செய்தார்களா இல்லை உனக்கு நல்ல அமல்கள் சிபாரிசு செய்ததா இல்லை என் நண்பன் எனக்கு சிபாரிசு செய்தான் அல்லாஹ் என்னை ஒரு பெரிய அல்லாஹின் கொடுக்கிறார்கள் நாளை மறுமையில் சிபாரிசு செய்வார்கள் சொர்க்கத்தில் சிபாரிசு செய்வார்கள் முக்மின்களுடைய தொடர்பை யார் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சிபாரிசால் இன்ஷா அல்லாஹ் நரகத்தில் அவர்கள் செலுத்தப்பட்டால் அழைத்து வரப்படுவார்கள்

எந்த செய்ய முடியாத எந்த கண்ணியமான இடத்தையும் தங்களுக்கு உரித்தாக்கி கொள்ளாத நரகத்தையே தங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய இந்த காபிர்கள் சொல்லுகிறார்கள் ரஹ்மான் தனக்கு மகனை எடுத்துக் கொண்டான் என்று எவ்வளவு மோசமான அபாண்டமான படிச்சொல்லை அல்லாஹின் மீது போடுகிறார்கள் இவர்கள் தனக்கு மகனை எடுத்துக் கொண்டோம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையால் வானம் பிளக்கிறது பூமி பிளக்கிறது மலைகள் சுக்குநூறாக நொறுங்க காத்துக் கொண்டிருக்கிறது எதை உணர்த்துகிறது ரஹ்மானுக்கு மகன் இருக்கிறது என்று ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுது வானம் பயப்படுகிறது அல்லாஹுடைய வேதனையை பூமி பயப்படுகிறது அல்லாஹுடைய வேதனையை மனைகள் பயப்படுகிறது அல்லாஹுடைய வேதனையை ஆனால் முஸ்லிமுடைய உள்ளத்தில் எந்த உணர்வும் ஏற்படுவதில்லை அதை கேட்கக்கூடிய ஒரு முஸ்லிம் அது அவனுடைய கொள்கை என்று விட்டு சென்று ஒதுங்கி விடுகிறான் அதை விட்டு அவனை தடுப்பதற்கு அதை விட்டு அவனை அழைத்து வருவதற்கு அவனுக்கு உணர்வு ஏற்படுவதில்லை உணர்வில்லாத அல்லாஹுவால் படைக்கப்பட்ட படைப்புகளே இந்த வார்த்தையை பயப்படும் பொழுது ஏன் ஈமானை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஆரவு உள்ள புத்தி உள்ள ஒரு முஸ்லிம் இந்த வார்த்தையை பயப்படவில்லை பறவை சுலைமான் அலே இஸ்லாம் அவர்கள் தேடுகிறார்கள் இங்கே ஹுதுஹுத் அதை பார்க்கவில்லையே அது ரொம்ப தூரம் எங்கே விட்டு என்ன சென்றது அனுமதி இல்லாமல் திருப்பி வரும்பொழுது சரியான காரணத்தை கொண்டு கொண்டு வரவில்லை என்றால் அதை நான் அறுத்து விடுவேன் கொண்டு விடுவேன் வேதனை தந்து விடுவேன் சுலைமான இடத்திலே உதுகுது பறவை வேக வேகமாக வருகிறது சுலைமானே நீ அறிவாயா ஒரு கூட்டத்தை பார்த்தேன் ஒரு பறவை பேசுகிறது ஒரு பறவையின் பேச்சை பதிவு செய்கிறான் மறுமை குரானில் சமூகத்திற்கு பாடமாக ஆக்குகிறான் ஒரு பறவை சொல்லுகிறது சுலைமானே ஒரு கூட்டத்தை பார்த்தேன் அந்த கூட்டத்தை ஒரு அற ஒரு பெண் ஆட்சி செய்கிறாள் அந்த கூட்டமும் அந்த பெண்ணும் சூரியனுக்கு சுஜுது செய்கிறார்கள் சுலைமானே இவர்கள் அல்லாவிற்கு சுழிது செய்ய மாட்டார்களா ஒரு பறவை கேட்கிறது அவன்தானே மறைவானவற்றை அறிபவன் அவன்தானவ் அவன்தானே எல்லாவற்றையும் சூழ்ந்தறியக்கூடிய அறிவுள்ளவன் அந்த ரஹ்மானுக்கு இவர்கள் சுஜது செய்ய மாட்டார்களா என்று ஒரு பறவை கேட்கிறது ஒரு பறவைக்கு இருக்கக்கூடிய உணர்வு கூட ஆறறிவுள்ள ஈமானை பின்பற்றக்கூடிய ஒரு முஸ்லிமுக்கு இல்லை என்றால் என்ன உணர்வோடு வாழ்கிறோம் என்னை ஓடு வாழ்கிறோம் அழைப்பு பணி எல்லாம் இந்த காலத்தில் அழைப்பாளர்களோடு முடிந்து விடுகிறது அழைப்பாளர்கள் என்று தனியாக இந்த ஜமா இந்த ஊரில் இந்த உலகத்தில் வசிக்கக்கூடிய சில மக்களோடு தர்வாவுடைய களம் என்பது முடிந்து விடுகிறது தர்வாவுடைய களம் அழைப்பு பணி ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரை அல்லாஹ் சொல்ல சொல்கிறான் குல்ஹாதிஹி சபீலி அது இதல்லா அலா பசீரத்தின்